அன்சீசனபிள் கிராப்பா வந்து மாவை கொண்டு போங்கிறோம். அன்சீசனபிள் கிராப்பா அதை எப்படி கொண்டு போறது அப்படின்னா ரெண்டு சீசன்லையும் காய்க்கக்கூடிய, அதாவது வந்து கோடையிலையும் காய்க்கணும், சீசன்லையும் காய்க்கணும். என்னென்ன மாதிரியான ரகங்கள் நம்ம தேர்வு பண்ணலாம் அப்படின்னா கிளிமூக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பெங்களூரா ரகங்கள் தேர்வு பண்ணலாம். அல்போன்சா, செந்தூரம், ஆல் சீசன் சொல்லக்கூடிய கட்டிமூன் ரகம், ஆல் சீசன் தாய்லாந்து வெரைட்டி அப்படிங்கிற ரகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன்லையுமே காய்க்கக்கூடியது. இதெல்லாம் மகரந்த சேர்க்கை நடந்து மணி கட்டிருச்சு. ஆனா இதுல பவுல்ட்ரி மெல்டியோ தாக்குதல் இல்லை. பவுல்ட்ரி மெல்டியோ தாக்குதல் இருந்தா என்ன ஆகும்னா இந்த மணி கட்டாது, இந்த பூ பூரா உதிர்ந்துரும். அப்போ ஒரு மா சாகுபடி போறதுக்கு முன்னாடி அதனுடைய நீர் மேலாண்மையும் இது போல என்ன மாதிரியான பெரிய பெஸ்ட் வரும், இது போல என்ன மாதிரியான பெரிய டிசீஸ் வரும், என்ன மாதிரியான ரகங்களை நாம வந்து தேர்வு செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்ப எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா மா வந்து பார்த்தீங்கன்னா இது போல பூக்களோட இருக்கும். பொதுவாகவே வந்து மா எப்போ பூக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா டிசம்பர் 15க்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேயே சில மரங்கள்லாம் வந்து பூ வர ஆரம்பிச்சிடும். சீசனுக்குரிய காயின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்லேருந்து ஜனவரி எண்டு வரைக்கும் வந்து ஃப்ளவரிங் வந்து அதுக்குரிய காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா காய் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா காயெல்லாம் இருக்கும். இது மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி காய் இருக்கும். இதெல்லாம் எப்படின்னு சொல்லி, இதெல்லாம் எப்படிங்க அதுக்குள்ளே எப்படிங்க காய் வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து கோடைக்காயின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செந்தூர ரகம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் செந்தூரம். இந்த மாதிரி வந்துட்டு காய் வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூக்களும் பிஞ்சுகள் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மணி கட்டிடும். இதெல்லாம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஜனவரி பிப்ரவரியில பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்துடும். எப்பவுமே மாங்காயை நீங்கள் சீசனபிள் கிராப்புங்கிறத தாண்டி அன்சீசனபிள் கிராப்பாக என்னைக்கு வந்து கொண்டு போறீங்களோ அன்னைக்கு வந்து மாவுல வந்து ஒரு சக்ஸஸ் வந்து அடையலாம். பட் கடந்த 2-3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மாவுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விலை இல்லை. அதிக போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து விளைச்சல் இருந்துச்சு. அதிகப்படியான விளைச்சல் இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா சரியான விலை கிடைக்கல. நிறைய தோட்டங்கள்ல வந்து மாங்காய் எடுக்கவே இல்லை. நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க மா விலையே இல்லை சார், மா எடுத்துட்டு அடுத்த பயிர் போகலாம்னு நினைக்கிறேன். நாம என்ன சொல்றோம்னா மா நீங்க சாகுபடி பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு 15க்கு 15 இடைவெளியில 200 நாற்றுகள் சாகுபடி செய்யலாம். அப்படி சாகுபடி செய்யும் போது என்னென்ன மாதிரியான ரகங்கள் தேர்வு அப்படிங்கிற முதல் கொண்டு மாவுல நம்ம சக்சஸ் பண்ண முடியும். எல்லா நேரங்கள்லயுமே மா வேலை வைக்காம போகுமானா கிடையாது. நிச்சயமாக வந்து இது மாறத்தான் செய்யும். ஒரு நேரங்கள்ல மா வந்து பாத்தீங்கன்னா கிளிமுக்கு ரகம்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு கோடைக்காயில கிட்டத்தட்ட கிளிமுக்கே பாத்தீங்கன்னா 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் விற்கும். சீசன்ல பாத்தீங்கன்னா 10 ரூபா வரைக்கும் கூட போகும். நாம சொல்றோம் மாமா வந்து எப்படி எல்லாம் வந்து லாபம் கொண்டு போலாம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்ல சீசனபிள் கிராப்புங்கிறத தாண்டி அன்சீசனபிள் கிராப்பா வந்து மாவை கொண்டு போங்கிறோம். அன்சீசனபிள் கிராப்பா அதை எப்படி கொண்டு போறது அப்படின்னா ரெண்டு சீசன்லையும் காய்க்கக்கூடிய, அதாவது வந்து கோடையிலையும் காய்க்கணும் சீசன்லையும் காய்க்கணும். என்னென்ன மாதிரியான ரகங்கள் நம்ம தேர்வு பண்ணலாம் அப்படின்னா கிளிமூக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பெங்களூரா ரகங்கள் தேர்வு பண்ணலாம். அல்போன்சா, செந்தூரம், ஆல் சீசன் சொல்லக்கூடிய கட்டிமூன் ரகம், ஆல் சீசன் தாய்லாந்து வெரைட்டி அப்படிங்கிற ரகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 சீசன்லையுமே காய்க்கூடியது. அதாவது மார்க்கெட்ல எல்லாத்துக்கும் காய் இருக்கும் போது என்கிட்ட காய் இருக்கும், யாருக்கிட்டையுமே காய் இல்லாத போது என்கிட்ட காய் இருக்கும். அப்ப என்ன ஆகும், ஒரு நேரத்துல விலை கிடைக்கலன்னா கூட கோடைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து விளைச்சல் வந்து கொடுக்கக்கூடியது. பொதுவா மா சாகுபடியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா வந்து இந்த நீர் மேலாண்மையிலிருந்து போயிடலாம். மா வந்து பூக்கும் நேரத்துல தண்ணி கொடுக்க தேவையில்லை. அப்ப எத்தனை நாளைக்கு தண்ணியை நிப்பாட்டலாம் அப்படின்னா 3 மாதங்கள் பூக்கும் தருவாயில பாத்தீங்கன்னா 3 மாதங்களுக்கு வந்து நாம வந்து தண்ணியை நிப்பாட்டலாம். இது போல வந்து பூக்கள் வந்து உங்களுக்கு மணி கட்டிய பிறகு நாம வந்து பாத்தீங்கன்னா தண்ணி விடலாம். சப்போஸ் இல்லைங்க நான் வந்து தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா மால் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. இங்க வாங்களேன், இது போல பூக்களோட தளிரும் சேர்ந்து வெளியேற்றிடும். இந்த மாதிரி பூக்களோட தளிரையும் சேர்த்து வெளியேற்றும். அப்ப இது என்ன ஆகும், இது பூக்கும் ஆனா காயா மாறாது. இதுக்கு பேர் வந்து மால் ஃபார்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரைட்டு, எனக்கு வந்து பூத்துருச்சுங்க, பூத்துட்டு எனக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடந்துருச்சு, அதுல வந்து மணி கட்டிருச்சு. ஆனா இந்த இலைகள்லாம் பாத்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும், இப்ப இருக்க மாதிரி இருக்காது, ஒரு ஈ பறந்த மாதிரியே இருக்கும். அது என்னன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி, சக்கிங் பெஸ்ட்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சக்கிங் பெஸ்ட் வந்தா என்ன ஆகும்னா, மாவுல இருக்கக்கூடிய மேஜர் பெஸ்ட்னு சொல்லி கேட்டா சக்கிங் பெஸ்ட் தான், சாறு உறிஞ்சும் பூச்சி. அது இதுல இருக்கக்கூடிய அந்த சுவை நரம்புகள்ல உள்ள பூந்து இருக்கக்கூடிய மொத்த பச்சையத்தை உறிஞ்சி இலையை ஃபுல்லா கருப்பாக்கும். அது என்னாகும், பூ வந்துட்டு நிலைத்தன்மை இல்லாம நிலையற்ற தன்மையா மாத்தி பூக்கள் பூரா கொட்ட ஆரம்பிக்கும். அந்த வருஷம் மகசூல் வந்து நமக்கு வந்து போயிடும். சரிங்க, சக்கிங் பெஸ்ட் சாறு உறிஞ்சும் பூச்சியை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன். நோய் பெரிய அளவுக்கு மாவுல நோய்னா என்ன மாதிரியான நோய் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பவுல்ட்ரி மெல்டியூன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இலைகள்ல பாத்தீங்கன்னா பவுடர் பூசின மாதிரியே இருக்கும், இப்ப இருக்க மாதிரி எல்லாம் இருக்காது, பவுடர் பூசின மாதிரி இருக்கும். அப்ப அதுல என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது காற்றின் மூலியமா வேகமா பரவும். ஒரு காத்து அடிச்சுன்னா முதல் நாள் ஒரு மரத்துல இருக்கும், ரெண்டாவது நாள் 10 மரத்துல இருக்கும், மூணாவது நாள் பாத்தீங்கன்னா காடேகமா இருக்கும். அந்த மாதிரி பவுடர் மெல்டி இருக்கும்போது என்ன ஆகும், அது இந்த பூக்களுடைய இங்க வந்து பாருங்களேன், இப்ப இதெல்லாம் மகரந்த சேர்க்கை நடந்து மணி கட்டிருச்சு. ஆனா இதுல பவுல்ட்ரி மெல்டியோ தாக்குதல் இல்ல. பவுல்ட்ரி மெல்டியோ தாக்குதல் இருந்தா என்ன ஆகும்னா இந்த மணி கட்டாது, இந்த பூ பூரா உதிர்ந்துரும். அப்போ ஒரு மா சாகுபடி போறதுக்கு முன்னாடி அதனுடைய நீர் மேலாண்மையும் இது போல என்ன மாதிரியான பெரிய பெஸ்ட் வரும், இது போல என்ன மாதிரியான பெரிய டிசீஸ் வரும், என்ன மாதிரியான ரகங்களை நாம வந்து தேர்வு செய்யலாம். சீசனுக்கு மட்டும் காய்க்க வேண்டாங்க, அன்சீசன் கிராப்பாகவும் இருக்கணும், கோடைக்காய் வரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி ரகங்கள் தேர்வு செய்யலாம் அப்படின்னா இப்ப இவ்வளவு ரகங்கள், அதாவது வந்து கோடைக்காயில சீசன்லேயே ஆஃப் சீசன்லேயே வரக்கூடிய ரகங்களை நாம தேர்வு பண்ணிட்டோம். ஒரு ஏக்கருக்கு 15க்கு 15 இடைவெளியில 200 நாட்டுகளை வந்து சாகுபடி பண்ணிட்டோம். பெரிய இஷ்யூவா வரக்கூடிய சக்கிங் பெஸ்ட் சாறு உறிஞ்சும் பூச்சியை கண்ட்ரோல் பண்றோம். பெரிய அளவுக்கு காற்றின் மூலமா பரவக்கூடிய பவுல்ட்ரி மெல்டிங்கிற நோய் தாக்குதலை நாம வந்து கண்ட்ரோல் பண்றோம். ரைட்டு, நமக்கு என்னவா வருமானம் வரும்? கடைசியா நெட் ரிசல்ட் அதானே. என்னமா வருமானம் வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு மரம் 3 ஆண்டுகள்ல காய்க்க தொடங்கினாலும் ஒரு 5 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல்ல வந்து இருக்கும்போது ஒரு மரத்துக்கு ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 100 கிலோ அளவுக்கு வந்து நம்ம வந்து காய் எடுக்க முடியும். இன்னைக்கு ஒரு கிலோ மார்க்கெட்ல தோட்டத்து ரேட்டு வெறும் 25 ரூபாய்க்கு தான் போகுது, இல்லை 20 ரூபாய்க்கு தான் போகுது அப்படின்னா கூட ஒரு மரம் 2000 ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து லாபம் தரக்கூடியது. நாம சொல்றோம், மா ஒரு ஏக்கருக்கு 200 மரங்கள் இருக்கு அப்படின்னா 200 மரங்களும் ஒரே நேரத்துல பூக்காது, 200 மரங்களும் ஒரே நேரத்துல பூத்தாலும் 200 மரங்களும் ஒரே நேரத்துல காய்க்காது. இது மாவுக்குரிய குணாதிசயம். மா புது தளிர்ல இருந்து பூ வராது. புது தளிர் வந்து வந்த தளிருடைய இந்த தண்டு முத்தி இலை முத்தின பின்னாடி தான் பூ வந்து வெளிக்கொணரும். நீங்க நல்லா பாருங்க, இதுல பூ வந்த ஒவ்வொரு கணுவுலையும் பாருங்களேன், இதுல பாருங்களேன், இந்த தண்டு முத்தி தண்டுல இருந்து வரக்கூடிய இலை முத்தின, இந்த இலை முத்தின பின்னாடி தான் பூவே வந்து பாத்தீங்கன்னா வெளிக்கொணர்ந்துருக்கு. அப்போ புது தளிர்கள்ல இருந்து வரக்கூடிய முருங்கை புது தளிர்ல இருந்து பூ வரும், நெல்லி புது தளிர்ல இருந்து பூ வரும், கொய்யா புது தளிர்ல இருந்து பூ வரும். ஆனா மா முத்துன தண்டுகள் முத்துன இலைகள்ல இருந்து தான் பூ வரும். இதுக்குரிய கால அளவு கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாகும். அப்போ ஒரு ஏக்கருக்கு 200 செடிகள் இருக்குன்னா 200 செடிகளும் ஒரே நேரத்துல பூக்காது, காய்க்காது. ஒரு நேரத்துல 60 விழுக்காடு தான், 60ல இருந்து 70 விழுக்காடு தான் பாத்தீங்கன்னா பூக்கும் காய்க்கும். பேலன்ஸ் இருக்க 40 விழுக்காடு கோடைக்கு தான் காய் வரும். அப்ப நாம என்ன சொல்றோம், கோடையிலையும் வரக்கூடிய சீசன்லையும் வரக்கூடிய இருவேறுபட்ட ரகங்களான அல்போன்சா, செந்தூரம், கிளிமூக்கு, all season mango, all season Katimon mango, இது போல ரகங்களை நாம தேர்வு செஞ்சு நடவு பண்ணும்போது என்ன ஆகும், நமக்கு சீசன்லையும் காய் வரும், அன்சீசன்லையும் காய் வரும். நிச்சயமா நமக்கு வந்து 2000 ரூபாய் இல்ல எனக்கு 1000 ரூபாய் தான் கிடைக்குதுனால் கூட ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய்க்கும் குறையாத வருமானத்தை நாம வந்து மா சாகுபடியில வந்து ஏற்படுத்த முடியும். மா வந்து எங்கெங்க எல்லாம் சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நல்ல ட்ரை லேண்டா இருக்குங்க, எனக்கு மேட்டாங்காடா இருக்குங்க அப்படின்னா நீங்க தாராளமா மா சாகுபடி போகலாம். குறைவான அளவுக்கு நீர் தேவை உடையது, பால் மரத்தோட சேர்ந்தது, இலையை தொட்டாலோ காம்பு ஒடிச்சாலோ இலையை கிள்னாலோ பால் வரக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரைலேண்ட் கிராப்ஸ். என்னென்ன மாதிரியான மண்ணில் சாகுபடி பண்ணலாம் இப்போ நீங்க பார்க்கலாம், இந்த மண்ணை பார்க்கலாம். இதெல்லாம் வெங்கல் பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மண் தட்டுகள் எங்க கூட வரக்கூடியது. அதிகப்படியான ஈரம் இருக்கும்போது என்னாகும், வேரல்கள் வரும். அப்போ அதிகப்படியான ஈரம் இல்லாத, மழை பெஞ்சால் ஊத்தடிச்சு உரம்பு ஊறாத பூமிகளா இருந்தால் நீங்க தாராளமாக வந்து மா சாகுபடியை நோக்கி போகலாம். இது போல வந்து கமர்ஷியல் கிராப்பா, அதாவது வந்து சீசன்லேயே ஆஃப் சீசன்லேயே காய்க்கக்கூடிய மாரகங்களா உங்களுக்கு வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமா வந்து உழவை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து எவ்வளவு நாட்கள் அங்கே சாகுபடி பண்ணலாம்ல தொடங்கி நடவுல இருந்து என்னென்ன மாதிரியான பூச்சி வரும், நோய் வரும், உரம் எப்படி பண்ணணும், இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து இவ்வளவு சின்ன செடிகளா எப்படி வந்து கிளை பிரிக்கிறது, என்ன மாதிரியான கவாத்து பண்றது, ஏன்னா கவாத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகப்படியான கிளை பிரித்தால் மட்டுமே அதிகப்படியான மகசூல் ஏற்ற முடியும். அப்ப அதெல்லாம் நம்ம எப்படி செய்யறது, இதெல்லாம் நேரடியாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இது போல வீரிய நாட்டுக்கு வேணுங்கிற விவசாயிகள், ஒரு சக்சஸ்ஃபுல்லா வந்து ஒரு மா சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், சீசன்லையும் ஆஃப் சீசன்லையும் வந்து எனக்கு காய் வரணும், எனக்கு வந்து 2 இன்கமாக வரக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமா வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.